கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கடமையை நிறைவேற்றுதல். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அவனவன் தன் தன் பாரத்தை சுமப்பானே. மேற்கண்ட வசனம் நம்மை படிப்பிக்கும் பாடம் என்னவெனில், நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்புகள், கடமைகள், சுமைகள் இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். யாரும் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை பொறுப்பேற்று கொள்ள முடியாது. நம்முடைய விசுவாச வாழ்க்கையும் பணி வாழ்க்கையும் உழைப்பும் ஒழுக்கமும் நம்முடைய தனிப்பட்ட பொறுப்புகளே. அவனவன் தன் தன் சுய கிரியையை சோதித்து பார்க்க கடவன். அப்பொழுது மற்றவனை பார்க்கும்போதல்ல, தன்னையே பார்க்கும்போது மேன்மை பாராட்ட அவனுக்கு இடம் உண்டாகும் என்று வேதவசனம் கூறுகிறது. உலக வாழ்வில் கர்த்தர் நமக்கு தந்த பொறுப்புகளையும் கடமைகளையும் நிறைவேற்ற மற்றவர்களை எதிர்பார்க்காமல் இறைமகன் இயேசுவின் உதவியோடு நாமே செய்ய நம்மை ஒப்பு கொடுப்போம். பிரியரே, தனிப்பட்ட சுமைகளை ஏற்பது ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சியின் அறிகுறியாகும். வேதத்தில் தாலந்து உவமையை பற்றி வாசிக்கிறோம். புறதேசத்துக்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை அவர்கள் வசமாய் ஒப்புவிக்கிறார். அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் 5 தாலந்துகள், ஒருவனிடத்தில் 2 தாலந்துகள், ஒருவனிடத்தில் 1 தாலந்துமாக கொடுத்தார். 5 தாலந்தை பெற்றுக்கொண்டவன் தன் பொறுப்பை உணர்ந்து அதை 10 தாலந்தாக மாற்றுகிறான். 2 தாலந்தை பெற்றுக்கொண்டவன் 4 தாலந்தாக மாற்றுகிறான். 1 தாலந்தை பெற்றுக்கொண்டவன் தன் கடமையை புறக்கணித்து அதை புதைத்து வைத்தான் என்று பார்க்கிறோம். எஜமான் வந்தபோது அவர்களது வேலையை பார்த்து நல்ல விசுவாசமுள்ள ஊழியக்காரனே என்று பாராட்டலை பெறுகிறவர்களாகவும், மற்றொருவனுக்கு தீய மற்றும் சோம்பேறியான ஊழியக்காரனே என்ற குற்றச்சாட்டும் பரிசாக கிடைக்கிறது. எனவேதான் பவுல் கூறுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்கிறார். பவுல் தன் செயலுக்கு மற்றவர்களை பொறுப்பாக்கவில்லை, தானாகவே விசுவாச போராட்டத்தை கை கொண்டார். காரணம், தேவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டிய காலகட்டத்துக்குள் நாம் வந்திருக்கிறோம். பிறர் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்றல்ல, தேவன் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார் என்பதே முக்கியம். நாம் நமக்கு தந்திருக்கிற குடும்பங்களிலும் சபைகளிலும் சமூகத்திலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நம்முடைய தனிப்பட்ட பொறுப்புகளை உணர்ந்து நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஆமேன். அன்புள்ள இயேசு சுவாமி, எங்களுக்கு தந்த பொறுப்புகளை நாங்களே திறம்பட உம்முடைய உதவியோடு செய்ய உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.